Nellaiயில் உள்ள புகழ்பெற்ற Iruttukadai அல்வா கடை யாருக்கு சொந்தம் என்ற விவகாரத்தில் புதிய பிரச்சனை எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, என்ன பிரச்சனை தற்போது புதிதாக எழுந்துள்ளது?
திருநெல்வேலியில திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு நாளிதழ்ல இன்னைக்கு ஒரு விளம்பரம் வெளியாகி இருக்கிறது. ஒரு பொது அறிவிப்பு என்ற பெயர்ல நயன் சிங் என்பவர் பெயர்ல ஒரு வழக்கறிஞர் ஒருவர் இந்த விளம்பரத்தை அளித்திருக்கிறார். நயன் சிங் என்பவர் வந்து தற்போது அந்த இருட்டுக்கடையை நடத்தி வரக்கூடிய கவிதா அவர்களுடைய சகோதரராக சகோதரராக இருக்கிறார். இந்த கடை தனக்குத்தான் சொந்தம் என்றும் கிருஷ்ணசிங் இந்த கடையை துவங்கிய நிலையில பிஜிலி சிங் என்பவர் உயில் எழுதிய பிஜிலி சிங், சுலோச்சனா பாய் ஆகிய இருவரும் கடந்த ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டே தனது பெயருக்கு அந்த கடை உள்ளிட்ட இருட்டுக்கடை உள்ளிட்ட சொத்துக்களை தனது பெயருக்கு உயிரெழுதி வைத்திருக்கிறார்கள். பிஜிலி சிங், சுலோச்சனாபாய் ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ள நிலையில் சொத்து தனக்கே வந்து சேர வேண்டும் என்ற அடிப்படையில தான் தானே இருட்டுக்கடைக்கு உரிமையாளர் என்ற அறிவிப்பு. கவிதா என்பவருடன் யாரும் இருட்டுக்கடை தொடர்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம், அவருக்கும் அந்த கடைக்கும் தொடர்பு இல்லை என்பது குறித்த ஒரு பொது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இருட்டுக்கடை அதை தனது அந்த கவிதா என்பவருடைய மகள் கனிஷ்கா கோவையை சேர்ந்த ஒருவருக்கு திருமணம் முடித்து வைத்த நிலையில அவர் தனக்கு வரதட்சணையாக கடையை வழங்க வேண்டும் என கூறியிருந்த நிலையில தற்போது கவிதா மற்றும் அவருடைய சகோதரர் நயன் சிங் ஆகிய இருவருக்கும் இடையே கடையை யார் உரிமை கொண்டாடுவது என்பதில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இது தொடர்பான ஒரு பொது அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சிவமணி.